Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். காசுக்கும் பாபாவுக்கும் என் கர்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? பாபாவுக்கு ஏன் ஆடம்பரம் பிடிக்காது? ஏன் அவருக்கு காசு பிடிக்காது? அதை வாங்குறதுலேயும் கொடுக்கறதுலேயும் அவர் ஏன் சரிவர ஒரு கணக்கு வச்சுக்கிறாரு? இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு ஒரு விடையாக ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ரொம்ப முக்கியமான குழப்பங்கள், உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஒரு எளிமையான விடையாக நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கர்மாவை பற்றி அண்ட் பாபாவுக்கு ஆடம்பரம் ஏன் பிடிக்காது, அதுக்கு உதாரணங்கள் என்ன அப்படிங்கிறது. கர்மாவை பற்றி தெரியாதவங்க என்னோடய பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நான் ஏற்கனவே கர்மாவை பற்றி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையவே மாற்றுற ஒரு பாடமாக இருக்கும் அந்த வீடியோஸ் எல்லாம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். Okay fine. இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வரேன். என்னென்னா, பாபாவுக்கு ஆடம்பரம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன் அவருக்கு பிடிக்காது அப்படின்னா, இன் லாஸ்ட் இந்த உலகத்தில் வந்து நிலையானது எது அப்படின்னு கேட்டால் காசு பணம் எதுவுமே நிலையானது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகிறோம் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. அதாவது எவ்வளவு தான் நம்ம சேர்த்தி வச்சாலும் போகும்போது எதுவுமே இல்லாமல் தான் நம்ம போவோம். அது போல தான் பாபா வந்து எதையுமே சேர்த்தி வைக்கல. அவருடைய கஃப்னியோடைய பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சில அணாக்கள் தான் இருந்தது, சில காசுகள் மட்டுமே அவருடைய பாக்கெட்டில் இருந்தது, அவ்வளோதான் இருந்தது. அதையுமே வந்து அவர் எடுத்துகிட்டு போகலை தானே, அப்படியே அவர் வந்து சமாதி ஆயிட்டார். அப்படிங்கிற போது எதுவுமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அண்ட் எவ்வளவுதான் நம்ம வந்து சேர்த்தி வச்சாலும் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லாத ஒரு ஒரு நபர் மாதிரி தான் நம்ம போய் ஆகணும். அதுதான் உண்மை. அப்போ நம்ம இறக்கும்போது எதை தான் எடுத்துகிட்டு போகிறோம்? அந்த கேள்விக்கு ஒரு பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு இருக்குது. நம்ம எதை எடுத்துகிட்டு போகிறோம் சாகும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவங்களையும் புண்ணியங்களையும் தான் எடுத்துகிட்டு போகிறோம். உண்மையை சொல்லணும்னா நம்ம பிறக்கும்போது யாருமே சும்மா பிறக்கிறதில்ல, ஒரு மிகப்பெரிய சொத்தோடு தான் பிறக்கிறோம். நமக்கு சொத்து ஒன்று இருக்குது. அது என்ன சொத்து அப்படின்னா அதுதான் நிலையான சொத்து. வேற எந்த சொத்தும் நமக்கு வந்து நிலையானது கிடையாது. ஆனால் ரொம்ப நிரந்தரமான நிலையான ஒரு சொத்தோடு நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா அந்த சொத்து எதுனா நம்மளுடைய கர்ம வினைகளும் கர்ம பலன்களும் தான். நம் பாவங்களும் புண்ணியங்களும் தான். போன பிறவியில நாமளே செஞ்சு எடுத்துட்டு வந்து அடுத்த பிறவியில அதோடவே நம்ம பிறக்கிறோம். அப்போ நாம் யாரும் சும்மா பிறக்கல. சாகும்போதும் வெறுங்கையை வீசிக்கிட்டு போக கிடையாது, ஒரு பெரிய சுமையை எடுத்துட்டு தான் போகிறோம்.
நம்ம இந்த ஜென்மத்தில் பிரீத்தி எந்த பாவமெல்லாம் பண்ணியிருக்கேனோ, நான் எந்த புண்ணியமெல்லாம் பண்ணியிருக்கேனோ அதையெல்லாம் மூட்டை கட்டி என்னுடைய தலையில் வச்சு தான் கடவுள் வந்து என்னை அனுப்புவார். அடுத்த பிறவியில் அந்த மூட்டையிலேருந்து ஒரு துளி கூட குறையாம அப்படியே நான் அடுத்த பிறவி எடுப்பேன். இதுதான் நிதர்சனமான உண்மை. மறந்துடவே மறந்துடாதீங்க. மகான்கள் சொல்கிறது வரைக்கும் இந்த உடல் வந்து மாறு வேடத்தில் இருக்கிறது, ஆனால் ஆன்மா ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஆன்மா ஒன்று தான்? போன பிறவியில் நான் என்னவா இருந்தேனோ அதே ஆன்மா தான் இந்த பிறவிலையும். ஆனால் அது தன்னுடைய உடலை மட்டும் அது மாற்றிக்குது, அதாவது சரீரத்தை மாற்றிக்குது. அப்போ நம்ம வந்து இந்த ஆன்மா வந்து ஒரு மாறு வேடத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் இவ்வளோ பாவங்களோடவும் இவ்வளோ புண்ணியங்களோடவும் பிறந்துட்டேன். இந்த பாவத்தை செஞ்சதுனால நான் கஷ்டப்படுறேன். திடீர்னு நான் சந்தோஷமாக வாழ்கிறேன்னா எனக்குன்னு சில புண்ணிய கணக்குகள் இருந்திருக்கு. அந்த புண்ணியத்தால் நான் சந்தோஷமாக இருக்கேன். அடுத்து ஒரு பாவம் வரும். அந்த பாவம் வரும்போது எனக்கு கஷ்டம் வரும் வரும் அப்போ நான் என்ன தான் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி விடுதலை ஆகிறது அப்படின்னு கேட்டால், ஞானிகளையும் மகான்களையும் நாம் சேவிக்கணும். அவங்கள ஏன் சேவிக்கணும்? அவங்கள சேவிக்கிறதுனால நமக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னா, அவங்க இந்த பிறவியும் இந்த அவதாரம் எடுத்திருக்கிறதே மானிட பிறவிகள் நிறைய பாவம் பண்ணியிருக்காங்க. அவங்க பாவத்தையெல்லாம் தன் தலைமையில எடுத்துக்கிட்டு அதுக்கு அதிலிருந்து நமக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மகான்களுடைய நோக்கமே நம்மை மகிழ்விக்கிறதும் க நம் பாவங்களிலிருந்து நம்மளை விடுவிப்பதும் தான் அவர்களுடைய நோக்கமே. அதுக்காக மட்டுமே பல அவாத அவதாரங்களை எடுத்து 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 நம்மளை வந்து நல்வழிக்கு கொண்டு வந்து நமக்கு சில நல்ல புத்திகளையும் பழக்கங்களையும் கற்றுக் கொடுத்து, இதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்க, இதெல்லாம் செய்யுங்க, செஞ்சாதான் நீ செஞ்ச பாவத்திலிருந்து நீ வெளியே வர முடியும் அப்படின்னு நமக்கு வந்து போதிக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறத நம்ம கடைபிடிச்சா நிச்சயமாக அந்த பாவங்கள் கழியும். எப்படி கழியும்? பாபாவுடைய சாய் சச்சரித்திரத்தை நம்ம படிக்கும்போது நம் பாவங்கள் அவர் தலைமையில நாம் சுமத்துறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் படிக்க படிக்க அந்த பாவம் கழியுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது எப்படி கழியுது? ஏன்னா நம்ம படிக்க படிக்க நான் என் பாவத்தையெல்லாம் நம்ம அவர் தலைமையில சுமக்கிறோம். அவர் கொண்டு வந்து என் தலையில வெய்யின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்கிறதுக்கு பெரிய புண்ணியம் வேணும். யாரால முடியும்? யார் சொல்லுவா நீ செஞ்ச பாவத்தை என் தலையில வை அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? நம்ம ஒரு கொலையை பண்ணுறோம், இந்த கொலை இந்த பழி சுமையை யாராவது ஏற்றுக்குவாங்களா? நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் பாபா ஏற்றுக்குவாரு. ஏன்னா அவர் பிறந்ததே அதுக்காக தான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சச்சரிதம் படிக்கணும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம சச்சரிதம் படிக்கும் போதெல்லாம் நம்ம பாவத்தை அவர் தலை மேலே சுமக்கிறோம், சுமத்தி வைக்கிறோம். அதுதான் உண்மை. அதை அவர் சந்தோஷமாக வாங்கிக்குவார். ஏன்னா அதுதான் அவருடைய வேலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ காசு சச்சரிதம் படிக்கிறதுனால பாவம் கழியுது. அப்போ காசு ஏன் அந்த இடத்துல காசு அப்படின்னு வரும்போது பாபா, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பாபா ஏன் வந்து காசு அதிகமாக கொடுக்கறதில்ல, யார்கிட்ட இருந்தும் காசு அதிகமாக வாங்குறதில்ல, அந்த காசை ஏன் சேர்த்தி வைக்கல, அந்த மாதிரி பல கேள்விகள் வரும் வரும். அந்த காசு எதை குறிக்குது? நமக்கு தான் அது காசு. நம்ம வந்து பாபாவுக்கு ஒரு பணம் கொடுக்குறோம், பாபா கையில் காசு கொடுக்குறோம், இல்லை ஒரு கோயிலுக்கு திருப்பணிக்கு வேலைக்கு கொடுக்குறோம், இந்த மாதிரி நாம் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் அது பணம். அவரை பொறுத்த வரைக்கும் அது நம்மளுடைய கர்ம வினைகள். சிம்பிளாக சொல்கிறேன், கர்ம வினை அப்படின்னா பாவம். நாம் செஞ்ச பாவத்தை தான் அவர் வாங்குறாரு. இப்போ பக்தர்கள்கிட்ட எனக்கு இவ்வளோ தட்சணையை கொடு அப்படின்னு அவர் கேட்குறாரு அப்படின்னா கற்பனை பண்ணிக்கோங்க. சச்சரத்துலேயே நம்ம படிச்சிருக்கோம், ஒரு சிலர்கிட்ட வந்து நாலு ரூபா கேட்பாரு, எட்டனா கேட்பாரு, நாலனா கேட்பாரு. அப்படி அவர் கேட்கும்போது அவங்களுக்கு தான் அது பெரிய காசாக தோணும். ஒரு சிலர் வந்து மூட்டை மூட்டையாக காசு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் பாபா தொடவே மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் முடிவு பண்ணணும், இவனுடைய பாவத்தை நான் கழிக்கணுமா வேண்டாமா, அந்த பாக்கியம் இவனுக்கு இருக்கா இல்லையா. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அவர் வந்து ஒரு சிலர்கிட்ட எட்டனா கேட்பாரு, ஏழு ரூபா கேட்பாரு, பத்து ரூபா கேட்பாரு. சந்தோஷமாக கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்குவார். அடுத்த நிமிஷம் அதை வேற யாருக்காவது கொடுத்து அதை வந்து காலி பண்ணிடுவார், செலவு பண்ணிடுவார். ஆனால் கட்டுக்கட்டாக யாராவது பணம் கொண்டு வந்து கொடுத்தா அதை தொடவே மாட்டார். ஏன்னா முடிவு அவர் கையில் இருக்குது. யார்கிட்ட இருந்து அவர் பாவத்தை கழிக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறாரோ அவங்க கையால் மட்டும்தான், அவங்ககிட்ட இருந்து மட்டும்தான் அவர் காசை வாங்குவார். அப்போ அவருக்கு நாம் காசு கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே ஒரு பல புண்ணியம் நம்ம வந்து பண்ணியிருக்கணும். நம்ம போன பிறவியில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் காசு கொடுத்தாவது அந்த கா பாவங்களை நம்ம வந்து அவர் தலையில் சுமத்த முடியும். காசு கொடுத்து நாம் நம்மளுடைய பாவத்தை அவர் தலை மேலே சுமக்கிறோம், அவரோட உள்ளங்கையில் வைக்கிறோம். அவர் நம்மகிட்ட இருந்து வாங்குறது காசு இல்லை, நம் பாவங்கள். நம்ம கண்ணுக்கு அது காசாக தெரியுது. ஆனால் வாங்கும்போது அவருக்கு வந்து அந்த காசை பார்த்தா நாம் செஞ்ச பாவமெல்லாம் அப்படியே அவருடைய உள்ளங்கையில் அவருக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் கழிப்பார். ஏன்னா நாமளும் சிறுக சிறுக தான் பாவத்தை சேர்த்திருப்போம். எல்லாமே ஒரே நாளில் ஒரே தடவையில் நடக்காது. இன்னைக்கு பிறந்து நாளைக்கு வளர்ந்துடுறோமா? இல்லை. இன்னைக்கு பிறந்தா பத்து வருஷம் ஆகுது, பத்து வயசாக. அப்போ நாம் சிறுக சிறுக சேர்த்தி வச்ச பாவத்தை சிறுக சிறுக தான் அவர் வாங்குவார், சிறுக சிறுக தான் அவர் கழிப்பார். எப்படி? அவர் சொல்கிற நல்வழியில் நாம் போகணும், அவர் சொல்கிறதையெல்லாம் செய்யணும். சாய் சச்சரிதம் படிக்கணும், பூஜை செய்யணும், ஆரத்தி படிக்கணும், ஆரத்தி பண்ணணும், இது எல்லாத்தையும் நாம் செய்யணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவர்னால நமக்கு உதவி பண்ண முடியுமே தவிர இல்லைன்னா பண்ணவே முடியாது. இந்த விஷயத்தில் வந்து அவருக்கு ஏன் அவர் ஒரு பக்தருக்கு பணத்தை அதிகமாக கொடுக்கணும்னு அவர் விரும்புறது இல்லை அப்படின்னா, பணம் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகளும் சேர்ந்து வரும். அதாவது காசு இருக்கிற இடத்துல நிறைய ப்ராப்ளமும் வரும். அதனால தான் அவர் பக்தர்களுக்கு அதிகமாக காசு கொடுக்கறதில்ல. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என் பிரச்சனையை தீர்த்து வை அப்படின்னு சொல்லி கேட்குறத காட்டிலும் என் பிரச்சனையை தீர்க்க இவ்வளோ காசு வேணும், அந்த காசை கொடுன்னு நம்ம கேட்குறோம். வாழ்க்கையில் காசு இருந்தால் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பாபா இருந்தாலே அது தீரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நூற்றுக்கு இரநூறு சதவிகிதம் அதுதான் உண்மை. உனக்கு காசு கொடுத்தா இந்த பிரச்சனை தீரும் நீ நினைக்கிற, ஆனால் நான் உனக்கு இந்த காசை விட ஆசிர்வாதத்தை தர்றேன். என்னுடைய என்னுடைய ஆசிர்வாதம் இருந்தாலே உன் பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றாரு. அதனால தான் அவர் என்றைக்குமே எந்த இடத்துலையுமே மகள்சாபதியை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர் கட்டுக்கட்டாக கொண்டு வந்து பணத்தை கொடுத்து அவரோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறதுக்காக கொடுத்தாலும் மகள்சாபதியை வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அவ்வளோ பெரிய பரமாத்மா அந்தர்யாமியாக அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிற ஒரு பரமாத்மாவை பக்கத்தில் வச்சுக்கிட்டே மகள்சாபதி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு அப்படின்னா பாபா நினச்சிருந்தா அவரோட கஷ்டத்தை தீர்த்து வச்சிருக்க முடியாதா? இல்லை ஒரு ஒரு கல்லாப்பெட்டியை கொடுத்து இதில் இவ்வளோ பணம் இருக்குது வச்சுக்கோன்னு சொல்ல முடியாதா? அவர்னால எல்லாம் முடியும். அவர் கூட இருந்துமே அவர் கஷ்டப்படுறத கா கண் கூட பாபா பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஒரு பக்தர் வந்து பணத்தை கொடுக்கறத கூட நீ வாங்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா இந்த பணம் மகள்சாபதியின் பிரச்சனையை தீர்த்து வைக்காது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இந்த பணத்தால் உன் பிரச்சனை தீரும், இந்த பணம் வந்தால் நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு நீ நினச்சேன்னா அது தப்பு. பணம் வந்தால் கூடவே தொல்லையும் வரும், பிரச்சனைகள் உருவாகும். அதனால் இதெல்லாம் வேண்டாம், இந்த மாயைகள் வேண்டாம். நான் வேணும்னு நீ நினை, நான் உன் வாழ்க்கையில் இருக்கணும்னு ஆசைப்படு, என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கணும் அப்படின்னு நீ வேண்டிக்கோ, என் கடைக்கண் பார்வையை உன் பக்கம் திருப்பு, அதுக்கு நீ நான் சொல்கிறது எல்லாம் செய், போதும், மற்றதெல்லாம் தன்னை போல நடக்கும்னு சொல்கிறாரு. இதைத்தான் சகலம் சாய்பாபால நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். பாபா துவாரகாமாயில வாழும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய பேர் வந்து பாபா என்ன இப்படி இடிஞ்சு போன துவாரகாமாயில இப்படி உட்காந்துருக்காரு, இவருக்கு ஒரு நல்ல இடம், நல்ல கோயிலாக, நல்ல வீடாக நான் வந்து பெரிய வீடாக கட்டி வைக்கிறேன், அங்கே வந்து அவர் இருக்க சொல்லுங்க, இவ் இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மகானி உட்கார்ற இடமா இது, தரையில் வெறுந்தரையில் கட்டாந்தரையில் இடிஞ்சு போன செவுருல ஒரு லைட் இல்லை, எதுவுமே இல்லை, இந்த மாதிரி ஒரு இடத்துல இவர் எப்படி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் சிரிச்சுக்கிட்டே அவங்கள வந்து அப்படியே மௌனமாகவே அவர் வந்து அதை கடந்து போய்கிட்டே இருப்பாரே தவிர அந்த இடத்த அவர் இன்ன வரைக்கும் மாற்றவே இல்லை. இன்ன வரைக்கும் அவர் அதே இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அதே போல் பாபாவுக்கு வந்து கட்டாந்தரையில் உட்காந்துருக்காரு, ஒரு மெத்தை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், பட்டு துணியால் நான் மெத்தை கொண்டு வந்திருக்கேன், பட்டு துணியால் உடைகளை கொண்டு வந்திருக்கேன், என்ன இவர் இப்படி கிழிஞ்ச துணியில் இருக்காரு, மனசு வேதனையாக இருக்குன்னு பல பணக்காரங்க வந்து அழகழகான பட்டு துணிகளும் ஆடைகளும் பட்டு துணியால் செஞ்ச மெத்தைகளையும் தலகாணியையும் ஏன் அப்பவே அவருக்கு கிரீடத்தையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாலும் எதையுமே வாங்க மறுத்துட்டாரு பாபா. ஏன்னா அவருக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. யாராவது கிரீடம் செஞ்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவர் சரின்னு சொல்கிற வரைக்கும் அதை அவர் தலையில் வைக்கவே விட மாட்டாராம்.
அண்ட் அவர் அப்படியே சரின்னு சொன்னாலும் ஒரே ரெண்டு செகண்டு தான் அதை தலையில் வச்சு அழகு பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ரெண்டு செகண்டுக்கு மேலே அந்த கிரீடத்தை தலையில் வச்சுக்கவே மாட்டாராம். சட்டுன்னு அதை எடுத்துடணுமா. ஏன்னா அதையும் அவர் எதுக்காக ஏற்றுக்கிறாருன்னா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவர் தலையில் வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுவார். ஸோ ஒரு சிலர் வந்து தலையில் கூட வைக்காம அவரோட தலைக்கும் கிரீடத்துக்கும் ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்குமா, தலையில் வைக்கவே வேண்டான்னு சொல்லுவாராம், வைக்கவே அலோவ் பண்ண மாட்டாராம். அதனால் பயந்து பயந்து கொண்டு வந்த கிரீடத்தை அவர் தலைக்கும் கிரீடத்துக்கும் அரை இன்ச்சு கேப்பு விட்டு அழகு பார்த்து அதை வந்து அவர்கிட்டருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உடனடியாக அந்த கிரீடத்தை எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணுமா. அவர் தலையில் என்றைக்குமே கிரீடத்தை வச்சுக்கிட்டதே இல்லை, அதுவும் விலை உயர்ந்த கிரீடத்தை வச்சுக்கிட்டதே இல்லை. அது அவருக்கு துளி கூட பிடிக்காது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எப்படி நீங்கள் ஷீர்டியில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தால் செஞ்ச கிரீடத்தில் வைரக்கல் பதிச்ச டிசைனில் வந்து விதவிதமான கிரீடங்களும் தங்க நகைகளும் அவருக்கு போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கும் அவர் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். அவருக்கு ஆரத்தி, அதாவது ஒவ்வொரு ஆரத்தி முடிஞ்சதும், ஆரத்தி தொடங்கும் போது அவருக்கு ட்ரெஸ் மாற்றினோன்னே தலையில் கிரீடம் வைப்பாங்க. ஆரத்தி முடியற வரைக்கும் மட்டும்தான் அந்த கிரீடம் அவர் தலையில் இருக்கும். ஆரத்தி முடிஞ்சதும் அந்த பூஜாரி செய்கிற முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் போய் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணி அடுத்த செகண்ட் அந்த தலையிலேருந்து கிரீட, அந்த தங்க கிரீடத்தை கழட்டுவாங்க, ஒரு தட்டில் எடுத்து வைப்பாங்க. அதை எதுக்காக நீங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு மேலே ஆரத்தி முடிஞ்சால் அந்த கிரீடத்தை எடுத்துடணும். அப்படி எடுக்கலைன்னா அவர் தட்டி விட்டுருவார். நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது சரி. ஃபோட்டோ இருக்குது என்கிட்ட, நான் அட்டாச் பண்ணுறேன். எனக்கு காப்பிரைட் வந்து இஷ்யூ வந்தாலும் வரும், அதனாலயே நான் அட்டாச் பண்ணாமல் இருக்கேன். வச்சு பார்க்குறேன், அட்டாச் பண்ணி பார்க்குறேன். காப்பிரைட் இஷ்யூ வரல அப்படின்னா ஓகே, இல்லைன்னா கண்டிப்பாக வைக்க முடியாது. இப்போ நீங்கள் அதில் ஒவ்வொரு ஆரத்தியும் நீங்கள் லைவ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆரத்தி முடிஞ்சதும் அந்த கிரீடத்தை கழட்டி ஒரு தட்டை, ஓ இன்னொரு பூஜாரி வந்து கையில் தட்டு வச்சுருப்பார், அந்த தட்டில் கிரீடத்தை வைப்பாங்க. ஏன் தெரியுமா? அவருக்கு பிடிக்காது. அந்த ஆரத்தி முடிகிற வரைக்குமே அவர் அவர் அதை தலையில் வச்சுக்கிட்டதே பெரிய விஷயம் வச்சுக்கிறது. அப்படி அவங்க எடுக்கலைன்னு வைங்களேன், அவருக்கு செம கோபம் வந்துடும். கண்டிப்பாக அவர் வந்து அதை தட்டி விட்டுருவார். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நிச்சயம் நிஜமாக அது தங்கங்கிறனால உடனடியாக கழட்டி பத்திரப்படுத்துகிறாங்களா அப்படின்னு நான் வந்து யோசித்து பார்த்தது உண்டு. மேபி அப்படியும் இருக்கோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருக்கு அது பிடிக்காது. அந்த ஆரத்தி முடிகிற வரைக்கும் தான் அதை தலையில் வைக்க விடுவார். அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, இன்னைக்கு வரைக்கும். நம்ம போடுற விலை உயர்ந்த ஆடைகளும் அந்த தங்கத்தால் செஞ்ச பெரிய ஆரம், மாலைகள், தங்க கிரீடங்கள் எதையுமே அவர் இன்றைக்கும் ஏற்றுக்கிறது இல்லை தான். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உடை, அவருக்கு பிடிச்ச அந்த ரூபம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச ஆடையும் அழுக்கு துணியும் தான் அவருக்கு பிடிக்கும். அதையும் காட்டிலும் நம்ம ஷேஜாரத்தியில் பார்க்குறோம் இல்லையா, பிளெயின் வெள்ளை வேஷ்டி, அதுதான் அவருக்கு பிடிச்ச ஆடை. அதில் மட்டும்தான் அவர் எனக்கு தெரிஞ்சு இன்பமாகவும் சந்தோஷமாகவும் அவர் இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்ணை பறிக்கிற இந்த பொருட்களும் ஆடம்பரத்தையும் அவரது துளி கூட விரும்பவும் மாட்டார். அது நம்ம போட்டாலும் அது விக்கிரகத்துக்கு தான் போடுறோமே தவிர்த்து அவருடைய ஆடைக்கும் ஆன்மாவுக்கும் அது நிச்சயம் அவரை போய் சேரவே சேராது.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சத்சரிதம் படித்தாலும் சரி, பாபாவுக்கு நீங்கள் தட்சணையை கொடுத்தாலும் சரி, எது செஞ்சாலும் மனசில் வச்சுக்கோங்க, இதை என்னால் படிக்கவே முடியலை, இதை என்னால் செய்ய முடியல, இது யார் படிக்கிறதுன்னு நீங்கள் மனம் நொந்தீங்க அப்படின்னா உங்கள் பாவ கணக்கில் கணக்குகளை உங்கள் பாவத்தை நீங்கள் இன்னமும் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். பாபா என்ன சொல்கிறாருன்னா, அந்த மூட்டையை அவிழ்த்து கொஞ்சம் கொஞ்சமாக என் உள்ளங்கையில் வை, சத்சரிதம் படி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பாவ சுமைகளை நீங்கள் குறைக்க விரும்பலை அப்படின்னு அர்த்தம். அவர் குறைக்க விரும்புகிறாரு, உங்கள் சுமைகளை, பாவ சுமைகளை அவர் குறைக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. நீங்கள் அதுக்கு உங்கள் சத்சரிதத்தை எடுத்து படித்தாதான் அந்த சுமைகள் குறையும். அப்படி குறையாம அந்த பாரத்தை நீங்கள் சுமந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலும் செய்த பாவங்களும் போன பிறவியில் செஞ்ச பாவங்களும் சேர்த்து இரண்டு சுமைகளை, இரண்டு மூட்டைகளை சுமந்து அடுத்த பிறவியில் நாம் பிறக்க வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து இதோட முடியாது. கண்டிப்பாக இந்த கர்மாவை பற்றி நான் பேசணும்னா இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. பட் லென்த்தியாக போகிறதுனால இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இதோட கண்டினியூஷனாக அடுத்த பாட்டில் நான் ஒரு விஷயத்தோட வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.